நேது கால் சுளுக்கை சரி செய்ய இப்படி கூட ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க சித்தப்பா ஒருத்தர் நொண்டி நொண்டி நடந்து போனாரு. நானும் அவர்கிட்ட போயிட்டு என்ன சித்தப்பாச்சி காலில் இப்படி நொண்டி நொண்டி நடந்து போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ஏய், நடந்து போகும்போது கீழே விழுந்து கால் சுளுக்கிக்கிச்சுடா, பயங்கரமா வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. ஏன் சித்தப்பா கால் சுளுக்கிக்கிச்சு நான் நொண்டி நொண்டி நடக்கிறா? சரி, இதுக்கெல்லாம் நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னுடைய கால் சுளுக்கை சரி பண்றதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதை நீ பண்ணாலே உன்னுடைய கால் சுளுக்கெல்லாம் பத்தே நிமிஷத்துல பறந்து போயிடும். சரி வா சித்தப்பா, அந்த ட்ரீட்மெண்ட்டை உனக்கும் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கூட்டுன்னு கிளம்பிட்டேன். இதுக்கு தேவையான பொருள் நம்ம வெத்தலைக்கு பயன்படுத்துற சுண்ணாம்பு. இப்ப நானும் இந்த சுண்ணாம்பை வச்சுதான் எங்க சித்தப்பா காலில் ஏற்பட்ட சுளுக்க சரி செய்ய போறேன். இந்த சுண்ணாம்பை வச்சு என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு தானே பாக்குறீங்க. முதல்ல சுண்ணாம்பை எடுத்து எந்த இடத்துல சுளுக்கு ஏற்பட்டுச்சோ அந்த இடத்துல இது மாதிரி தடவிடணும். அதுக்கப்புறம் அந்த சுண்ணாம்பு மேல கொஞ்சோண்டு சர்க்கரையை எடுத்து இது மாதிரி தூவி விட்டுடணும். அவ்வளவுதான் சித்தப்பா, இதுக்கப்புறம் நீ ஒண்ணும் கவலைப்படாத, உன்னுடைய கால் சுளுக்குலாம் சரியாயிடும். இதுக்கப்புறம் உனக்கு இது மாதிரி கால் சுளுக்கு ஏற்பட்டுச்சுனாக்கா கொஞ்சோண்டு சுண்ணாம்பை தடவி அது மேல சர்க்கரையை எடுத்து லேசா தூவி விட்டுடு. இதை பண்ண அடுத்த பத்தாவது நிமிஷமே உன்னுடைய கால் வலிலாம் பறந்து போயிடும். ஆனா இதை காலில் தடவன பத்து நிமிஷமும் நீ நடக்காம இருந்தா மட்டும்தான் உன்னுடைய கால் சுளுக்கு சரியாகும். சரி வா சித்தப்பா, உன்னை வீட்டுல விட்டுட்டு நானும் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்க சித்தப்பாவை கூட்டின்னு கிளம்பிட்டேன். நாங்க எங்களுக்கு கால் சுளுக்கு ஏற்பட்டாக்கா இதை தான் ட்ரீட்மெண்டா பண்ணுவோம். நீங்க உங்களுக்கு இது மாதிரி கால் சுளுக்கு ஏற்பட்டாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.